அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 56 இடங்களுக்கான மாநிலங்களவை தேர்தல் 2024 ஏப்ரல் மாதத்தோடு 56 மாநிலங்களவை இடங்களானது காலியாகின்றது. இந்த இடங்களுக்கு
2024 பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது.
இந்த தேர்தலில் அதிகபட்சமாக பாரதிய ஜனதா கட்சி 28 இடங்களுக்கு போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. அதேபோன்று இந்த தேர்தலில் புதுமுகங்களுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் அக்கட்சியின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வரையில் மக்களவை தேர்தல்களிலேயே போட்டியிட்டு வந்த காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரான திரு சோனியா காந்தி அவர்கள் இனிமேல் மக்களவை தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துள்ளார். அது மட்டும் அன்று மாநிலங்களவை தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். மாநிலங்களவை எம்பிக்கள் 6 ஆண்டு காலம் செயல்படலாம். இதன் பின்பு அவர்கள் மீண்டும் தேர்தல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இவர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவது இல்லை. மாநிலங்களில் உள்ள எம்எல்ஏக்களினுடைய ஓட்டெடுப்பின் மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள். எனவே அதிகபட்ச எம்எல்ஏக்களை கொண்டுள்ள மாநிலங்களிலிருந்து அதிக அளவு எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதனுடைய அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியில் ஏற்கனவே மாநிலங்களவை எம்பியாக உள்ள 4 பேருக்கு மீண்டும் சீட் ஒதுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவரான திரு jp.நட்டா, மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய இணையமைச்சர் திரு l.murugan, Bharatiya Janata கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு சுதன்ஷி திரிவேதி போன்றோர்களுக்கு மீண்டும் சீட் வழங்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த இணையமைச்சரான திரு l.murugan அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இவர் மத்திய பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதேபோன்று மத்திய அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒடிசாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவரான திரு jp.நட்டா அவர்கள் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து தேர்வு செய்யப்படுகிறார். இதேபோன்று தற்பொழுது காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரான திரு அசோக் சவான் அவர்களுக்கு மாநிலங்களவை எம்பி சீட்டை ஒதுக்கியுள்ளது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியில் எம்பிக்களாக இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள், மூத்த தலைவர்கள் 7 பேருக்கு மீண்டும் சீட் ஒதுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இவர்கள் அனைவருக்கும் மக்களவை தேர்தலின் பொழுது இடங்கள் ஒதுக்கப்பட்டு மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் மத்திய அமைச்சரான திரு மன்சுக் மாண்டவியா, தகவல் தொழில்துறை அமைச்சரான திரு ராஜீவ் சந்திரசேகர், கல்வி அமைச்சரான தர்மேந்திர பிரதான், சுற்றுலாத்துறை அமைச்சரான பூபேந்திர யாதவ், மீன்வளத்துறை அமைச்சரான பர்ஷோத்தம் குபாலா, வெளியுறவுத்துறை இணை அமைச்சரான வி முரளிதரன், சிறு குறு தொழில்துறை அமைச்சரான திரு நாராயண் ராணே போன்றோர்கள் மீண்டும் மக்களவைத் தேர்தலின் பொழுது போட்டியிடுவார்கள் என்று கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரும் மக்களை சந்திக்காமல் மறைமுகமாக பின்வாசல் வழியாக அமைச்சர்களாக பதவி வகித்து வருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு பலகாலமாக இருந்து வருகிறது. எனவேதான் இவர்கள் நேரடியாக மக்களை சந்தித்து வெற்றி பெற்று அமைச்சர்களாக்க பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்துள்ளதாக அக்கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதேபோன்று காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவரான திரு சோனியா காந்தி அவர்கள் இனிமேல் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துள்ளார். இதற்கு பதிலாக இவர் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை எம்பிக்காக விண்ணப்பம் செய்துள்ளார். இதற்கான அறிவிப்பு அந்த கட்சியின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோன்று 33 ஆண்டுகாலம் எம்பியாக பதவி வகித்து வந்த முன்னாள் பிரதமரான திரு மன்மோகன் சிங் இனிமேல் தான் போட்டியிட விரும்பவில்லை, ஓய்வு பெறுகிறேன் என்று கூறிவிட்டதால் அவர் இந்த முறை மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று காங்கிரஸ் கட்சிக்கு மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் மிக குறைந்த எம்பிக்களே உள்ளார்கள். இதேபோன்று பல மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு எம்எல்ஏக்களும் குறைந்த அளவே உள்ளார்கள். இதனால் தேசிய அரசியலில் எதிர்க்கட்சிக்கு பலம் அந்த எம்பிக்களினுடைய எண்ணிக்கையே. எம்பிக்களினுடைய எண்ணிக்கை மிக குறைந்த அளவு இருப்பதனால் காங்கிரஸ் கட்சிக்கு மாநிலங்களவைக்கு அதிக அளவு எம்பிக்கள் தேவை என்பதனால் தற்பொழுது தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சியானது மாநிலங்களவை எம்பிக்களுக்குமான சீட்டை ஒதுக்கி தருமாறு மாநில கட்சிகளிடம் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் மாநிலங்களவையில் அக்கட்சிக்கு ஒரு கணிசமான அளவு எம்பிக்கள் உருவாக வாய்ப்பு உள்ளது. இதனால் எதிர்க்கட்சியாக சிறப்பாக செயல்பட முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இதேபோன்று தற்பொழுது காலியாகும் 56 எம்பிக்களில் 28 பேர் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள். எனவே மீண்டும் 28 பேர் பாரதிய ஜனதா கட்சியின் மூலமே தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார்கள். இதில் முன்னாள் எம்பிக்கள் 4 பேருக்கு மட்டுமே சீட்டு வழங்கப்பட்டுள்ளது. மற்ற அனைவரும் புதுமுகங்கள் என்று கூறப்படுகிறது. புதுமுகங்கள் அனைவரையும் மாநிலங்களவை எம்பியாக்குவதன் மூலமாக அவர்கள் மக்களிடம் பிரபலமாவார்கள். அதன் பின்பு அவர்களை மக்களவை தேர்தலில் போட்டியிட வைத்து விடலாம் என்ற முடிவில்தான் பாரதிய ஜனதா கட்சி இதுபோன்ற அரசியல் தந்திரத்தை செய்வதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியில் அனைத்து சமூகம் மற்றும் அனைத்து மாநிலங்களுக்கும் பிரதிநிதித்துவம் தரும் வகையில் இந்த சீட்டுக்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணிக்கும் சீட் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த எம்பிக்கள் பலருக்கு மீண்டும் வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அவர்களின் நிலை என்ன என்பது பற்றியும் தெளிவாக கூறவில்லை. நன்றி.